அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தன்மானம் தளராமல் தரணியில் வாழு. வளைந்து கொடுத்து வையகம் வாழ்ந்தால், வளைந்து கொடுத்து வையகம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும், வாழவும் பிடிக்கும். வளைந்து கொடுத்து வையகம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும், வாழவும் பிடிக்கும். வளையாதிருந்து நிலையாய் நின்றால், வளையாதிருந்து நிலையாய் நின்றால் வாழ்ந்திட முடியா வாழ்க்கையும் உடையும். வளைந்து கொடுத்து வாழ்ந்தவர் எல்லாம் வல்லமை கொண்டு வையகம் வாழ்கிறார். வளைந்து கொடுத்து வாழ்ந்தவர் எல்லாம் வல்லமை கொண்டு வையகம் வாழ்கிறார். நல்லது செய்து நானிலம் வாழ, நல்லது செய்து நானிலம் வாழ வளைந்து வாழ்வதில் தவறேதுமில்லை. வளைந்து நெளிந்து செல்லும் நதியும், வளைந்து நெளிந்து செல்லும் நதியும் வயல்கள் செழிக்க தாகம் தீர்க்குது. வளைந்த வில்லில் புறப்படும் அம்பும், வளைந்த வில்லில் புறப்படும் அம் அன்பும் விரைவாய் சென்று வெற்றியை ஈட்டுது. முறிந்து விழுந்து வீணாகாமல் வளைந்து கொடுத்து வாழ்வது நன்று. முறிந்து விழுந்து வீணாகாமல் வளைந்து கொடுத்து வாழ்வது நன்று. விட்டுவிட முடியாமல் வீழ்ந்திடவும் முடியாமல், விட்டுவிட முடியாமல் வீழ்ந்திடவும் முடியாமல் விட்டு பிடித்து வளைந்து கொடுத்தால் கெட்டு போகா குவலயம் எதுவும். இயற்கையும் கூட இனிதே வளைந்து, இயற்கையும் கூட இனிதே வளைந்து இவ்வுலகை காத்து இன்புற்று வாழ்கிறது. தன்மானம் தளராமல் தரணியில் வாழ்ந்தால், தன்மானம் தளராமல் தரணியில் வாழ்ந்தால் வளைந்த வாழ்வில் தவறேதும் இல்லை. நிமிர்ந்து நிற்பது மட்டும் பலமே, நிமிர்ந்து நிற்பதில் மட்டும் பலமே, வளைந்து போவது பலவீனம்தானே என்று எண்ணிடா நிலையினை எடுத்து ஒன்றாய் வாழ்வது தினமும் நன்று. வளைந்து கொடுத்து வையகம் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும், வாழவும் பிடிக்கும். வளையாதிருந்து நிலையாய் நின்றால் வாழ்ந்திட முடியா வாழ்க்கையும் உடையும். வளைந்து கொடுத்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் வல்லமை கொண்டு வையகம் வாழ்கிறார். நல்லது செய்து நானிலம் வாழ வளைந்து வாழ்வதில் தவறேதும் இல்லை. வளைந்து நெளிந்து செல்லும் நதியும் வயல்கள் செழிக்க தாகம் தீர்க்குது. வளைந்த வில்லில் புறப்படும் அன்பும் அம்பும் விரைவாய் சென்று வெற்றியை ஈட்டுது.
முறிந்து விழுந்து வீணாகாமல் வளைந்து கொடுத்து வாழ்வது நன்று. விட்டுவிட முடியாமல் வீழ்ந்திடவும் முடியாமல் விட்டு பிடித்து வளைந்து கொடுத்தால் கெட்டுப்போகா குவலயத்தில் எதுவும். இயற்கையும் கூட இனிதே வளைந்து இவ்வுலகை காத்து இன்புற்று வாழ்கிறது. தன்மானம் தளராமல் தரணியில் வாழ்ந்தால் வளைந்து வாழ்வதில் தவறேதும் இல்லை. நிமிர்ந்து நிற்பது மட்டும் பலமே, வளைந்து போவது பலவீனம்தானே. நிமிர்ந்து நிற்பது மட்டும் பலமே, வளைந்து போவது பலவீனம்தானே. என்று எண்ணிடா நிலையினை எடுத்து என்று எண்ணிடா நிலையினை எடுத்து ஒன்றாய் வாழ்வது தினமும் நன்று. என்று எண்ணிடா நிலையினை எடுத்து ஒன்றாய் வாழ்வது தினமும் நன்று. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.